Welcome back to Saha Saranaagathi. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்பெஷல் டெம்பிள் பற்றி பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டெம்பிள், ஈரோட்லேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய டெம்பிள். எந்த டெம்பிள், என்ன விசேஷம்? Stay tuned. இந்த பெருமான் எப்போதும் குன்றின் மேலே இருப்பார். மயில் ரொம்ப விசேஷம். அதே மாதிரி தாமரைப்பூ மாலைகள் விசேஷம். தமிழ் கடவுள்னு சொல்லலாம், அழகான கடவுள்னு சொல்லலாம். வாங்க murugan கோவில் பற்றி பார்க்கலாம்.
Radhe Krishna. Welcome back to Saha Saranaagathi. இப்போ நம்ம அருள்மிகு செல்வ விநாயகர், அருள்மிகு பாலமுருகன், அருள்மிகு தங்க murugan ஆலயம், மலைக்கோவில் காசிப்பாளையம், ஈரோடில் இருக்கோம். அந்த கோயிலை பற்றிய சிறப்பு விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். பொறுமையாக stay tuned and stay connected. Radhe Krishna.
2013 தை மாதம் இந்த ஃபவுண்டிங் மெம்பர்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, கோவில் ஆரம்பிக்கிறச்சே இன்வால்வ் ஆகிருக்கிற மெம்பர்ஸ், அவங்க வந்து ஒரு பெரிய murugan தோன்றி இந்த இடத்துல வந்து கோயில் கட்டணும்னு ஒரு ஐடியா தோணித்து முதல்ல வந்து 11 அடிக்கு பிளான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் பேசி 22 அடி கோயில் கட்டலாம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. பூ போட்டு பார்க்கறச்சே முருகனோட வந்து பூ விழுந்திருக்கு. அப்போ வாலண்டியர்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக தானாகவே நாங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணுறோம்னு சொல்லி தை மாதம் 27ஆம் தேதி ரோஹிணி நட்சத்திரம் அன்று 2014 அன்று அவங்க வந்து 1000 இயந்திரம் இயக்கி 40லேருந்து 45 சபதிகளை அவங்க வந்து இதில் இன்வால்வ் பண்ணியிருக்காங்க. ஐப்பசி மாதம் 16ஆம் தேதி, அதாவது 2/11/2014 அன்று மகா சம்பிரோக்ஷணம் என்று சொல்லக்கூடிய கும்பாபிஷேகம் நடந்தது. 1.5 லட்சம் பீப்புள், 1.5 லட்சம் மக்கள் பங்கு பெற்றாங்க. அன்னைக்கு கும்பாபிஷேகம் வந்து 9லேருந்து 10 மணி காலம்பர நடக்கிறச்சே கருடன் வந்து 3 தடவை வட்டமிட்டிருக்கார். கரெக்டாக 9:55க்கு ஒரு 10 நிமிஷம் வருண பகவான் வந்து மழை பெஞ்சு மற்ற பக்தர்களுக்கெல்லாம் உபத்திரவம் இல்லாத அளவுக்கு அருள் வாரி பொழிஞ்சிருக்கார். இது வந்து ஒரு ப்ரைவேட் டெம்பிள். கான்ட்ரிபியூஷன் எல்லாம் வாலண்டியர்ஸாக பண்ணுறாங்க. இந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு பாம்பு புத்து இருக்குது. இதுக்கு வந்து ஒரு வருஷம் முன்னாடி கதைகள் வருது. எப்படின்னா, அங்கே வந்து மாசி மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு முருகனுக்கு அபிஷேகமும் பால் பாயசமும் பண்ணுறச்சு எனக்கும் அபிஷேகமும் பண்ணணும் அப்படின்னு வந்து குஜராத்தி ஃபேமிலியில் ஒருத்தருக்கு ஒரு ப்ராம்ப்ட் வந்திருக்கு. அதை பேஸ் பண்ணி இங்கே வந்து இன்னமும் அந்த ஃபேமிலி சப்போர்ட்டோட இங்கே இருக்கக்கூடிய அந்த நாகத்துக்கு அபிஷேகம் நடந்து வந்துட்டுருக்கு. ஆடி வெள்ளி அம்மனுக்கு வந்து வெள்ளி கவசம் சாத்துறாங்க. அதாவது வரலட்சுமி பண்டிகை வருது 8/8/2025 அன்று. தமிழ்நாட்டில் ஈரோடு பக்கத்தில் இருக்கிறவங்க அவசியமாக பங்கு பெறணும். முருகன் கோவில் முருகனுக்கு வந்து தங்கமுலாம் பூசிய கவசம் வைகாசி விசாக நட்சத்திரத்தன்று சாற்றப்படுகிறது. இங்கே வரவங்களுக்கெல்லாம் நியாயமான வேண்டுதல்கள் இருந்தால் உடனே நிறைவேற்றி தரதா ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. இந்த முருகன் வந்து கிரவுண்ட் லெவல்லேருந்து 76.25 அடி உயரம் இருக்கார். அதாவது அந்த குன்று மேலே இருக்கிற murugan 36.25 அடி உயரமும், இந்த கோபுரம் வந்து 76 அடி, அதாவது காலடி முருகனுக்கு கீழே இருக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. கலை வேலைப்பாடு இந்த முருகன் சிலையில் பார்க்கறச்சையே அவங்க முருகனுக்கு சுற்றக்கூடிய மாலை, அவருடைய சிரிப்பு, நெற்றி சுருக்கம், விரலில் இருக்கிற சுருக்கங்கள், அங்கே இருக்கிற மாலைகள், ரோஜாப்பூ மாலை, தாமரைப்பூ, அதில் நகைக்கணு அது முதற்கொண்டு ரொம்ப பிரதிஷ்டமாக பண்ணியிருக்காங்க. அந்த வேஷ்டியோட மடிப்பு எல்லாமே கலை வேலைப்பாடோட நல்லா இருக்குது. இது வந்து கிழக்கு பக்கம் பார்த்துருக்கக்கூடிய சோமஸ்கந்த ரூபத்தோடு இருக்குது. அதாவது பார்வதி, நடுப்புற முருகன், சிவன் எல்லாமே சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்குது.
பாலமுருகா சரணம்.
அப்பா, இது அந்த கோவிலோட என்ட்ரன்ஸில் இருக்கும். லக்ஷ்மி சன்னதியில் வந்து செல்வ விநாயகரை தரிசனம் பண்ணோம். இங்கே சரஸ்வதியோட அருளுக்கு இங்கே வந்து முனிவர்கள்லாம் மலை மேலே உட்காந்து தவம் பண்ணுற மாதிரியும், மயில், ஸ்னேக், தாமரைப்பூ மேலே நாக பாம்பு இருக்கிற மாதிரி முனிவர்கள்லாம் மலை மேலே உட்காந்து தவம் பண்ணுறா. ரொம்ப அழகான சினாரியோ அது. இதுக்கு மேலே எல்லாருக்கும் மேலே முருகனோட தங்க murugan இல்லையா, ரொம்ப நல்லா இருக்குது. படிக்கட்டு ரொம்ப பெருசாக இல்லை, பட் மேனேஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. வயசானவங்களும் தைரியமாக வரலாம். மேலே வந்து முருகனுக்கு இருக்கக்கூடிய குறியீடுகள், தாமரைப்பூ, அங்கே பெயிண்டிங்கில் ஓம்னு எழுதினது, சக்கரம், இதெல்லாமே நல்லா அருமையாக இருக்குது. இந்த குன்று தான் விசேஷம். இது பிள்ளையார் சன்னதி, செல்வ கணபதியோட சன்னதிக்கு மாடியில் நந்தி, பிள்ளையார், மோதகாஸ்தகரா. இது வந்து திருக்கைலாயம். சிவன், பார்வதி, கணேசர், நந்தி பகவான், மயில் வாகனம், கையில் மோதகத்தோட பிள்ளையார், பார்வதி மடியில் murugan வேல் வச்சுட்டு இருக்கார். கைலாச மலையில் தரிசனம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பூ வேலைப்பாடுகள்லாம் நல்லா பண்ணியிருக்கா. சரஸ்வதி தேவியோட சிலை இருக்குது. அதுக்கப்புறம் அறுபடை வீடு. இந்த பக்கம் வந்து பழனி இருக்குது, திருச்செந்தூர் இருக்குது, அது மாதிரி திருப்பரங்குன்றம் இருக்குது. அதுக்கப்புறம் சொர்ணாம்பிகை சன்னதி. நம்ம சன்னதியெலாம் எடுக்க மாட்டோம். வலது பக்கத்தில் 3 பழமுதிர்ச்சோலை, திருத்தணி, அப்பனுக்கு உபதேசித்த ஸ்தலமான சுவாமி மலை கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிறது. அப்புறம் இங்கே லக்ஷ்மியோட சிலை. இதை தவிர்த்து நவகிரகத்துக்கு சன்னதி இருக்குது. அது மாதிரி கால பைரவர் சன்னதி இருக்குது, பள்ளியறை இருக்குது, ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வரர் இருக்கார், அது மாதிரி ஸ்ரீ ஸ்வர்ணாம்பிகை இருக்கார், நடுப்புற ஸ்ரீ பாலமுருகன் இருக்கார். இது வந்து சோமாஸ்கந்த வியூகம்னு சொல்லுவா இல்லையா. பார்வதி தேவி, நடுப்புற murugan, வலது பக்கம் சிவபெருமான், 3 பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடம். விசேஷமான ஸ்தலம் இது. எல்லாரும் வந்து அவசியம் பார்க்கணும். கோயிலுக்கு முடிஞ்ச கைங்கரியம் பண்ணுங்கோ. ராதே கிருஷ்ணா.
இந்த சேனலை முதல் தடவை பார்க்குறவங்களா இருந்தால், இது வந்து இலவச ஆன்மீக சேனல். 1000க்கும் மேற்பட்ட கோவில் ரிலேட்டட் வீடியோஸ் இருக்குது. சப்ஸ்கிரைப் ஒரு தடவை ஃப்ரீயாக பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எல்லா கோவில் வீடியோஸையும் பாருங்கள். உங்களுக்கு டூர் அழைச்சிட்டு போகணுன்னா, கோவில் டூர் போகணுன்னா, எங்களோட கமெண்ட் பாக்ஸில் உங்களோட எந்த ஊர் போகணுங்கிறத டைப் பண்ணுங்கள். உங்கள் நம்பர் அனுப்புங்க. நாங்கள் டூர் ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்கோம் இந்தியா முழுக்க இருக்கிற கோவில்களுக்கு. உங்களால் இணைய முடிகிற டூரில் நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். Those who are watching this channel for the first time, it's a free Anmika channel. Subscribe to this once and watch all the videos fully. Stay connected. Thank you. Thanks for watching us. Stay connected. Radhe Krishna.